ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Astro Trending Now. So இன்றைக்கி நாம விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள், சுப நிகழ்வுகள், பண நிலைமைகள், திருமண யோகம், தொழில் வளர்ச்சி அனைத்தையும் விவரமாக பார்ப்போம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஏழாவது இடத்தில் குரு பெயர்ச்சி, அதாவது களத்திரஸ்தானம் குருன்னு சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். திருமண யோகம் மிக அதிகம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், நீண்ட நாள் பிரச்சனை தீரும், பயணங்களால் பலன்கள் ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும். திருமணம் தேடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்ல திருமண யோகத்தை தருவார். காதல் விவகாரங்களில் ஒற்றுமை அதிகரிக்கும். விவாகரத்திற்கு சென்றவர்கள் மீண்டும் சங்கமிக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன தகராறுகள் குறையும். குழந்தை பாக்கியம் தேடுவதற்கு நல்ல சந்தர்ப்பம். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வேலை மாற்றத்திற்கு சிறந்த காலம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். தொழில் வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். புதிய முதலீடுகள் ஏற்ற காலம். பணவரத்து சீராக இருக்கும். பழைய கடன்கள் அடையும் வாய்ப்பு. பங்குச்சந்தை முதலீடுகள் மூலம் லாபம் பெறலாம். வெளிநாடு யோகம் அதிகம். கல்வி, வேலை, தொழில் மூலமாக வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்துடன் புனித யாத்திரை மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு சாமர்த்தியமான முன்னேற்றம், உயர்கல்விக்கான வாய்ப்பு, போட்டித் தேர்வில் வெற்றி. பழைய உடல்நல குறைபாடுகள் குறையும். மனச்சோர்வு குறையும். ஆனால் எட்டாவது வீடு சந்திரன் காலங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது மிகவும் சிறந்தது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். உங்கள் யோகம் ஆரம்பிக்கிறது. நம்பிக்கை முயற்சி இருந்தால் வெற்றி நிச்சயம். வீடியோ பிடித்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.